பெங்களூருவிலிருந்து வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவுக்கு கொண்டுவரப்பட்ட இளம் ஆண் சிங்கம் சஃபாரி பகுதிக்குள் விடப்பட்ட நிலையில் இரவு தங்குமிடத்திற்கு திரும்பி வராததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எனினும் சஃபாரி பகுதிக்குள் சிங்கம் இருப்பதை வனத்துறை உறுதி செய்துள்ளது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வண்டலூர் பூங்காவிலிருந்து சிங்கம் மாயமானது என்ற செய்தி அங்குள்ள ஊழியர்களை மட்டுமின்றி சென்னை வாசிகளையும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. சென்னை அடுத்த வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் மொத்தம் 9 சிங்கங்கள் உள்ளன. இதில் 3 ஆண் மற்றும் 4 பெண் என 7 சிங்கங்கள் சஃபாரி பகுதியில் விடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. கர்நாடக மாநிலம் பெங்களூரு பன்னேர்கட்டா உயிரியல் பூங்காவுடனான விலங்கு மாற்று பரிமாற்ற திட்டத்தின் கீழ் ஷெரியார் என்கிற 5 வயதுடைய இளம் ஆண் சிங்கம் கடந்த 2023ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவுக்கு கொண்டு வரப்பட்டு சஃபாரி பகுதிக்குள் விடப்பட்டு பழக்கப்படுத்தப்பட்டு வந்தது. பொதுவாக பகலில் சஃபாரி பகுதிக்குள் சுற்றி திரியும் 7 சிங்கங்களும் இரவு நேரமாகிவிட்டால் தங்குமிடத்திற்கு திரும்பி விடுவது வழக்கம். இந்த சூழலில் சஃபாரி பகுதிக்குள் விட்டு பழக்கப்படுத்தப்பட்டு வந்த ஷெரியார் சிங்கம் கடந்த 3ஆம் தேதி இரவு தங்குமிடத்திற்கு திரும்பவில்லை. இதனால் அச்சமடைந்த உயிரியல் பூங்கா ஊழியர்கள் சஃபாரி பகுதியை தற்காலிகமாக மூடிவிட்டு ஷெரியார் சிங்கத்தை தேடும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 20 ஹெக்டேர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள சஃபாரி பகுதிக்குள் ட்ரோன் மூலம் சிங்கத்தை தேடும் பணி நடைபெற்றது. இதனிடையே நீண்ட தேடலுக்கு பிறகு சிங்கம் சஃபாரி பகுதியில் உலா வருவதை கண்டறிந்ததாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. சிங்கத்தின் அசைவுகளை ஊழியர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக கூறியுள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா நிர்வாகம் எல்லை சுவர் மற்றும் சங்கிலி இணைப்பு வேலி என இரட்டை அடுக்கு பாதுகாப்புடன் சஃபாரி பகுதி உள்ளதாகவும் வேலியில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்பதால் சிங்கம் வெளியேறவில்லை எனவும் உறுதிப்படுத்தினர். சிங்கம் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யும் வகையிலான தேடும் பணியின் போது கள ஊழியர்களால் சிங்கத்தின் கால் தடங்கள் கவனிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள பூங்கா நிர்வாகம் பகலில் சாதாரண ட்ரோன்கள் மற்றும் இரவில் வெப்ப இமேஜிங் ட்ரோன் மூலம் சிங்கம் கண்காணிக்கப்படுவதாக கூறியுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக இதுபோன்ற நிகழ்வுகள் கடந்த காலங்களிலும் நடந்திருப்பதாக தெரிவித்துள்ள பூங்கா நிர்வாகம் இளம் சிங்கங்கள் புதிதாக அறிமுகப்படுத்தப்படும் போது காட்டுப்பகுதியில் இயற்கையாக வேட்டையாட அலைந்து திரிந்து தங்களது சுற்றுப்புறங்களை ஆராயும் எனவும் முந்தைய நிகழ்வுகளிலும் இதுபோல சிங்கங்கள் 2 முதல் 3 நாட்களுக்குள் தங்குமிடங்களுக்கு பாதுகாப்பாக திரும்பி உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறது.